விநாயகர் சதுர்த்தி சிறப்பு நிகழ்ச்சிகள்
காலை எட்டு முப்பதுக்கு. பிற்பகல் இரண்டு முப்பதுக்கு.
ஆமா, உன் மகன் கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னா நீ இந்த கோயிலை விட்டு வெளியில வரக்கூடாது. நான் வந்து சொல்ற வரைக்கும் நீ இந்த கர்ப்ப கிரகத்தை தாண்டி வரக்கூடாது.
மாலை நான்கு மணிக்கு.
நீங்க என்ன பத்தி என்ன வேணாலும் பேசுங்க, நமக்கு அவசரத்துக்கு கடன் கொடுத்து உதவுன அந்த வாத்தியாரை பத்தி எதுவும் பேசாதீங்க. அவரு நமக்கு தெய்வம் மாதிரி.
இது தெய்வமா?
ஆமா.
ஏண்டி, சில்லற காசு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தன உனக்கு தெய்வம்னா, பத்து வருஷமா உனக்கு சோறு போட்டு துணிமணி எடுத்து கொடுத்து நாலு புள்ள பாக்கியம் கொடுத்துருக்கனே, நான் யாரு? யாரு புறம்போக்கா?
இரவு எட்டு முப்பதுக்கு.
வாடா காத்தடிக்கு வாத்துது மாமா, என் கூட வந்து குச்சிக்குள்ள ஒட்டிக்க மாமா, உன் கூதலுக்கு சூடு கொஞ்சம் ஏத்திக்க மாமா.
உன் கண்ணு ரெண்டு லவ்வா பழம் காய்ச்சிருக்கு கொய்யா பழம், மூடி வைக்காத திங்காம வீணடிக்காத.
அட புள்ள இருக்க புகையில புள்ளவரம் கேட்க வந்தேன், தள்ளி நிக்காத மனச தெள்ளி வைக்காத.
அடியே பஞ்சு மிட்டாய் சீல கட்டி.